அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நான் JM Bashir. இன்னைக்கு நம் நெஞ்சமெல்லாம் குடியிருக்கும் முன்னாள் முதல்வர் ஐயா கலைஞர் அவர்களுடைய ஏழாம் ஆண்டு நினைவு நாள். இந்த நினைவு நாளை வந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும் அவர் நினைவுகளை போற்றிக் கொண்டே இருக்கிறோம். ஏன்னா இஸ்லாமிய பெருமக்களாக எங்களுக்கு முதல் முதல் அரசியல் அங்கீகாரம் கொடுத்தது அவர் தான். கண்ணியமிக்க காயிதே மில்லத்தின் மறு உருவமாக வாழ்ந்திருக்கிறார். எங்களுக்கு இஸ்லாமிய பெண்களுக்கு சொத்து சம உரிமை கொடுக்கணும்னு சொல்லி கண்ணியமிக்க காயிதே மில்லத், அதாவது குரான்ல சொல்லியிருக்க வசனத்தை, குரான்ல இருக்கக்கூடிய அந்த சட்டங்களை, இஸ்லாத்தின் சட்டங்களை தமிழக அரசு சட்டம் மூலமாக நிறைவேற்றி தந்தது கலைஞர் தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய கலைஞருடைய வாரிசு எங்களுடைய தளபதி மாண்புமிகு ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் எங்களை வந்து சிஏஏ என்ஆர்சி சட்டத்தின் மூலம் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய பெருமக்களையும் பாதுகாத்திருக்காரு. இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் வந்து இஸ்லாமிய பெருமக்களை ஒழிச்சுவிட்டு இன்னைக்கு தமிழக அரசியலில் புகழான்னு நினைக்கிறாங்க. நிச்சயமா எங்க கலைஞருடைய வாரிசு எங்க ஸ்டாலின் தளபதி இருக்கிற வரைக்கும் அது நிச்சயமா நடக்காது. இந்த தொகுதி எங்களுடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தொகுதி. இந்த தொகுதியிலிருந்து சொல்றோம், இந்த தர்கா உலக புகழ்பெற்ற தர்கா. இந்த தர்காவில் நான் எப்பவுமே வந்து என் மனசார வேண்டிக்குவேன். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறு சட்டமன்ற தொகுதிகளில் நிச்சயமா திமுக வெல்லும். இதற்கு சிறுபான்மை மக்களாகிய நாங்கள் நிச்சயமாக கலைஞருக்கும் கலைஞருடைய வாரிசாகிய எங்களுடைய தளபதி அவர்களுக்கும் தளபதியின் வாரிசான எங்களுடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கும் துணை இருப்போம். திமுகவின் வெற்றிக்காக அயராது உழைப்போம் என்று கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.